Theankoodu வாசகர்களுக்கு அன்பின் வணக்கம். முன்பொரு காலத்தில் ஒரு மந்திரவாதி ஆடியோ நாவல். எழுதியவர் ஸ்ரீராம் விஸ்வநாதன். வாசிப்பது ரே விஜயலட்சுமி. அத்தியாயம் 44. அபுத்தம். முன்பொரு காலத்தில் ஒரு மந்திரவாதி ஆற்றங்கரையில் ஆஜானுபாகுவாக வளர்ந்திருந்த புளிய மரங்களை கடந்து செல்கையில் ஒரு அழகதிர்ந்த குரலால் பெயர் சொல்லி அழைக்கப்பட்டான். அந்த குரலின் திசையில் தேட அங்கொரு இமை மூடிய சிலையின் தலை மட்டும் குத்துக்கல்லாக கிடந்தது. அந்த சிலையிடம் தன்னை அழைத்தமைக்கான காரணத்தை மந்திரவாதி கேட்டபோது அது அவனை பல எதிர்கேள்விகள் கேட்டது. அதற்கு அவன் தன்னால் ஆன வரைக்கும் நேர்மையாக பதிலளித்தான். நீ வாழ்க்கையில் எதை தேடுகிறாய்? எல்லா பூட்டையும் திறக்கவல்ல ஒரு சாவி உள்ளது, அதைத்தான் நான் தேடிக்கொண்டிருக்கிறேன். நான் அதை கேட்கவில்லை. உன் பிறப்பின் அர்த்தம் என்ன? எங்கள் வம்சத்தில் பிறந்த குழந்தைகளையெல்லாம் ஒரு தங்கத் தொட்டிலில் போடுவோம். அவை உடனேயே மொழி பெற்று தன் வாழ்நாளில் நடக்கப் போவதையெல்லாம் உரைநடையாக கூறிவிட்டு அத்தனையையும் மறந்து மீண்டும் பிஞ்சு குழந்தை ஆகிவிடும். அவை கூறியவற்றையெல்லாம் குலத்தின் மூப்பர் வேகமாக குறிப்பெடுத்து அந்த ஓலைச்சுவடிகளை தங்கப்பூன் சுற்றி அதில் பாரபட்சமான மந்திரம் ஒன்றை போட்டு விடுவார். அதன்படி அந்த ஓலைச்சுவடிகளை அந்த குழந்தை வளர்ந்த பின் கரம் பற்ற போகும் கணவனோ மனைவியோதான் படிக்க முடியும். ஆகவே எங்கள் வம்சத்தில் எல்லா குழந்தைகளுமே கல்யாண ஆசைகளோட வளர்கின்றன. ஒவ்வொரு பிறப்பிற்கும் அர்த்தம் கல்யாணம்தான் என்பதே எங்கள் நம்பிக்கை. நான் அதை கேட்கவில்லை. இந்த பிரபஞ்சத்தில் துன்பம் ஏன் உள்ளது? அதை நீ எப்படி தீர்க்கப் போகிறாய்? மந்திர குறைபாட்டினால்தான் இந்த பிரபஞ்சத்தில் துன்பம் உள்ளது. யுகங்கள் புரண்டு கடைசி அழிவை நோக்கி செல்ல செல்ல இவ்வுலகத்தில் மந்திரம் குறைந்து கொண்டே செல்லும். இன்னும் 1000 வருடம் கழித்து உன்னை போன்றதொரு சிலையின் தலை பேசாது. இந்த காரணத்தினால்தான் நாங்கள் வழிபடும் கடவுள் சிலைகளிடமெல்லாம் நீங்கள் கடவுள் அல்ல, கடவுளின் சிலைகள்தான். உங்களுக்குள் மந்திரம் ஏற்பட்டதினால் நீங்கள் உங்களையே தெய்வம் என்று நினைத்து கொண்டுள்ளீர் என்று கூறிக்கொண்டே இருப்போம். அவையும் ஆணவமாய் தான் தான் கடவுள் என்று தன் பெயரையும் தன் புராணங்களையும் சொல்லிக்கொண்டே இருக்கும். இதனை கேட்ட அந்த சிலை தான் தான் புத்தன் என்று மீண்டும் மீண்டும் கூறியது. அதற்கு மந்திரவாதி, நீதான் புத்தன் என்றால் எப்படி இங்கும் இருக்கிறாய் என்று தன் துணிப்பைக்குள் கையை விட்டு ஒரு புத்தர் சிலையை எடுத்து காண்பித்தான். அப்போது புத்தன் எங்குதான் உள்ளான் என்று அந்த இரண்டு சிலைகளும் வினவிய போது மந்திரவாதி தன் மனைவியின் வாழ்க்கை எழுதப்பட்டிருந்த ஓலைச்சுவடியை தன் துணிப்பையில் இருந்து எடுத்து அவள் மரணிக்கும் அகவையை நோக்கினான். இது அவனுக்கு வாடிக்கை. அத்தியாயம் 44 நிறைவடைந்தது.